Praise the Lord. 3 நிமிட 3 வசனங்களின் பகுதிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இன்றைக்கு என்ன தலைப்பு என்றால், ஞானஸ்தானம் யார் எப்படி எடுக்க வேண்டும் என்ற தலைப்பிலே நாம் தியானிக்கலாம். அது நாம் முதலாவது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். மார்க்கு 16:16 எடுத்துக்கொண்டால் அதில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். பாருங்க, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம் என்று வசனம் நமக்கு போதிக்கிறது. ஆனால் ஒவ்வொரு விசுவாசிகளும் எப்போ விசுவாசின்னு கூப்பிட்றாங்கன்னா, கர்த்தரை எப்போ நம்பி ஞானஸ்தானம் இருக்காங்களோ அப்போ அவங்கள விசுவாசின்னு சொல்கிறாங்க. இங்கேயும் அதுதான் இங்கே குறிப்பிட்டிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க? விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றவன். விசுவாசம் இல்லாமல் ரட்சிக்கப்பட முடியாது இல்லையா? கர்த்தர்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் நம்ம மேலே இரக்கமாக இருக்காரு, நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறாரு, அது நிமித்தமாக தான் இந்த ஞானஸ்தானம் கொடுக்கப்படுதுன்ற விசுவாசம் இருந்தால் தான் ரட்சிக்கப்பட முடியும். இதை நீங்கள் உறுதியாக எங்கள் மனதில் எழுதி கொள்ள வேண்டும். இங்கே அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கிறது, விசுவாசம் உள்ளவனாகி தான் ஞானஸ்தானம் பெற வேண்டும். சும்மா வெறுமைக்கு கடமைக்கு கூட்டின்னு போயிட்டு வற்புறுத்தி கூப்பிட்டு ஞானஸ்தானம் நீங்கள் பெற்றால் தான் கல்யாணம் பண்ணுவாங்க, ஞானஸ்தானம் கொடுக்கலைன்னா கல்யாணம் பண்ண மாட்டாங்க, அந்தபடி கிடைக்கிற ஞானஸ்தானமெல்லாம் வந்து பேர் ஞானஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதுக்கு அது ஞானஸ்தானம் கிடையாது. விசுவாசம் உள்ள பெறக்கூடிய ஞானஸ்தானம் தான் உண்மையான ஞானஸ்தானம். அந்த ஞானஸ்தானத்தை நம்ம பெற்றுக்கொள்ள தயார் நிலையில் இருக்க வேண்டும். அடுத்த வசனமாக நாம் எடுத்துக்கொண்டோம்னால் அப்போஸ்தலர் 2:38 நாம் வாசித்தோம்னால் எப்படிப்பட்ட ஞானஸ்தானத்தை நாம் பெற வேண்டும்? அழகாக சொல்கிறது வசனம், அழகாக சொல்கிறது, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளணுமா? எல்லாரும் என்ன பண்ணணும்? மனம் திரும்ப வேண்டும். எதற்கு மனம் திரும்ப வேண்டும்? பாவத்திற்கு நீங்கள் மனம் திரும்ப வேண்டும். பாவம் செய்து கொண்டே ஞானஸ்தானத்தை பெறுவது கூடாத காரியம். அப்படிப்பட்ட ஞானஸ்தானம் அது வெளியேறப்பட்ட ஞானஸ்தானமாக இருக்கிறது. ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால, யாருடைய நாமத்தினால? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் வந்து உண்மையான ஞானஸ்தானம். பாவமே மன்னிக்கப்படலை, பாவத்தையும் அறிக்கை செய்யலைன்னா அது உண்மையான ஞானஸ்தானம் இருக்காது. அது அப்படி பெற்றுக்கொள்கிற ஞானஸ்தானம் பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயம். என்ற தேவ ஜனங்களை எப்படிப்பட்ட ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வசனம் அழகாக சொல்லு. ஆனால் மனம் திரும்ப வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கடைசியாக மூன்றாவது வசனத்தை நாம் கடந்து செல்லலாம். மார்க்கு 1:5 வசனம். அங்கிருக்கிற ஜனங்கள், யூதேய தேசத்தார், எருசலேம் நகரத்தார் யாரும் என்ன பண்ணுறாங்க? அவனிடத்திற்கு போய் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியில் ஞானஸ்தானம் பெறுகிறார்கள். பாவங்களை அறிக்கையிட்டு நாம ஞானஸ்தானம் பெற வேண்டும். மனசுக்குள்ளே பாவங்களை வைத்துக்கிட்டு ஞானஸ்தானம் பெறுவது சரியானதல்ல. அதனால் ஒவ்வொருத்தரும் தான் செய்த பாவங்களை மனசார தன் இருதயத்திலிருந்து கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும், அறிக்கையிடணும். ஆண்டவரே, இனி நான் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன்னு சொல்லி அதுக்கப்புறம் பிறகு ஞானஸ்தானம் உண்மையான ஞானஸ்தானம். கர்த்தர் தாம் இந்த 3 வார்த்தைகளை கொண்டு ஆசீர்வதித்து நல்ல ஒரு ஞானஸ்தானம் பெற கர்த்தர் உதவி செய்வாராக. ஆமென். Thank you.